அரிசி கஞ்சி சாப்பிட்டா மலச்சிக்கல் சரியாக போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome back to my channel. நான் Dr.Vadhana பேசுகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற ஒரு ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மலச்சிக்கலை வந்து சரி பண்ணும். இது வந்து ரொம்ப ஈஸியானது, ப்ளஸ் எந்த காசும் வந்துட்டு உங்களுக்கு செலவு வைக்காது. அதே மாதிரி வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வந்து கிடையாது. ஸோ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மலச்சிக்கல்னால் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
மலச்சிக்கல் அப்படின்னா நம்ம குடலில் வந்து நீர்ச்சத்து, நார்ச்சத்து, கொழுப்பு சத்து வந்து குறைஞ்சி நம்ம குடலில் இருக்கிற வளவளப்பு தன்மை வந்து குறைஞ்சி ட்ரையாக இருக்கும். அதை தான் வந்து மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா உங்களோட மோஷன் பார்த்திங்கன்னா ஆட்டு புழுக்க மாதிரி தனித்தனியாக வந்து சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தட்டை தட்டையாக பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்கள் மோஷன் வந்துட்டு இருக்கும். மோஷன் போகும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி, அதாவது முக்கி வந்து போவீங்க. சில பேருக்கு அந்த ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனால வந்துட்டு ரத்தமும் வந்து கலந்த ஒரு மோஷன் வந்து போகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து நீங்கள் ரெகுலரான டைமுக்கு மோஷன் போக மாட்டீங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மோஷன் போவீங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு அறிகுறிகள் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கு constipation இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வெரைட்டிஸ் இருக்குது. கான்ஸ்டிபேஷனில் பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது. ப்ரைமரின்னு ஒன்று இருக்குது, செகண்டரின்னு ஒன்று இருக்குது. சில பேருக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா குடலில் வந்துட்டு சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால வந்து constipation வந்து வரும். சில பேர் வந்துட்டு மைதா மாவு, அதே மாதிரி வந்து பரோட்டா, அடுத்து வந்து மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வந்து சாப்பிட்றதுனால வந்துட்டு மலச்சிக்கல் வந்து ஏற்படும். இப்போ எதனால் வந்துட்டு மலச்சிக்கல் வருது, என்னெல்லாம் சாப்பிட்டா வந்து மலச்சிக்கல் வந்து வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்துட்டு தண்ணி வந்து குடிக்காதனால மலச்சிக்கல் வருது. அதே மாதிரி நார்ச்சத்து வந்து உடம்புல குறைஞ்சிரும், நீர்ச்சத்தும் வந்து குறைஞ்சி நம்ம உடம்புல வந்துட்டு கொழுப்பு சத்தும் வந்து இருக்காதனால தான் வந்துட்டு இந்த constipation வருது. அடுத்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம எக்ஸசைஸ் பண்ண மாட்டோம். நம்ம வந்துட்டு ரொம்ப நேரம் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்க மாதிரி வேலை இருக்கும். இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த கான்ஸ்டிபேஷன்றது நிறையா இருக்கும். ஏன்னா அவங்களோட உடல் உழைப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி டிப்ரெஷனில் இருக்கவங்க, அதே மாதிரி நரம்பு மண்டலம் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலுமே அவங்களுக்கும் வந்து constipation வந்து வரும். சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, நிறைய மருந்து வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னாலுமே இந்த கான்ஸ்டிபேஷன்றது வரும். இப்போ நான் சொல்கிற இந்த ரெமெடி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே வந்து மலச்சிக்கல் வந்து சரியாக போயிடும். சரி வாங்க என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சூடான அரிசி கஞ்சி வந்து முதல்ல எடுத்துக்கணும். அரிசி கஞ்சி அப்படின்னா Ricewater, சாதம் வடித்த கஞ்சி வந்துட்டு நீங்கள் குடிக்கிற அளவுக்கான சூடு வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு விளக்கெண்ணெயை வந்துட்டு ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து விளக்கெண்ணெய் எடுத்து அந்த அரிசி கஞ்சி கூட வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் அதை குடிக்கணும். மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ யாரெல்லாம் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 20 வயசு மேலே இருக்கவங்க, அதே மாதிரி 60 வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து இந்த ரைஸ் வாட்டரை வந்துட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு Ricewater பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கப்பு ஃபுல்லாக ரசம் எடுத்துக்கிட்டு அது கூட இந்த விளக்கெண்ணெயை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசி கஞ்சி கூட விளக்கெண்ணெயை வந்து சாப்பிடும்போது என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நீங்கள் ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய பொருட்களாக சாப்பிட்டுக்கணும். அதாவது இட்லி, தோசை, உப்புமா, கிச்சடி, பழம் அந்த மாதிரியான வந்துட்டு சாப்பாடு பொருள் வந்து சேர்த்திக்கணும். நீங்கள் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் வந்துட்டு ஒரு நாள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் எங்கேயுமே வெளியில் போகக்கூடாது. ஏன்னா இந்த அரிசி கஞ்சி சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வயிறு வந்து க்ளீனாக ஆரம்பிக்கும். அதாவது உங்கள் வயிற்றில் இருக்க தங்கல் வந்துட்டு வெளிவர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால வந்து அன்னைக்கு நீங்கள் வெளியில் போகிறத வந்துட்டு நீங்கள் வந்து தவிர்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி உங்களுக்கு மோஷன் போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றப்ப நீங்கள் நிறையா வந்துட்டு உப்பு இருக்கிற சாப்பாடு பொருளை சாப்பிட்டுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் அந்த மாதிரி தயிர் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். இப்போ யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ் எடுத்துக்கக்கூடாது, குழந்தைங்க எடுத்துக்கக்கூடாது. உங்களுக்கு சும்மா ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 தடவை பாத்ரூம் வருது அப்படின்னா மோஷன் போகிறீங்க அப்படின்னா அவங்களும் எடுத்துக்கக்கூடாது. இப்போது 60 வயசு மேலே இருக்கவங்க வந்துட்டு இந்த மலச்சிக்கலுக்கு என்ன எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி தாங்க. நம்ம சாயந்தரம் 6 மணிக்கு வந்துட்டு கடுக்காய் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு 150 ml சுடு தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 7லேருந்து 8 மணிக்கு வந்துட்டு நீங்கள் நைட்டு டின்னர் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு வயிறை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும் இந்த கடுக்காய் பொடி வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி கடுக்காய் லேகியமும் வந்து விற்கிது. உங்களுக்கு எது சரிப்பட்டு வருதோ அதை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நைட்டு டெய்லியுமே வந்து ஒரு பூம்பழம் வந்து சாப்பிட்ணும். சர்க்கரை இருக்கவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, இந்த ஒரு பழம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு சர்க்கரை ஏற போகிறது கிடையாது. இல்லைன்னா நீங்கள் வந்து பாதி பூம்பழம் கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த ரெமடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலே இருந்து எப்படி வந்து உங்கள் மலச்சிக்கல், அதாவது தங்களை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இதை விட வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கிட்ட இருக்க டாக்டரை போய் வந்துட்டு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதனால் நான் இந்த வீடியோவில் சொன்னதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அடுத்து வந்துட்டு குழந்தைங்களுக்கான மலச்சிக்கலை பற்றி அடுத்து ஒரு வீடியோவில் வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.